எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த ஒரு இனிய பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். சுக்கிரன் சுழற்றி அடிக்க போகும் சுக்கிரன் என்ற தலைப்பில வரலாறு காணாத அமைப்பிலே சுக்கிரன் அற்புதங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பு. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எந்த நட்சத்திரத்திலே பிறந்திருந்தாலும், உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களானாலும் சரி, ஹஸ்த நட்சத்திரத்தின் ஒன்று முதல் நான்கு பாதங்களானாலும் சரி, சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு பாதங்களானாலும் சரி, அற்புதம் உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்களை போன்று தைரியசாலிகள் என்று ஒருவர் இல்லை என்றே சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களே, நீண்ட நெடு மாதங்களாக உங்களுடைய ராசியிலே கேது இருக்கிறார். அந்த கேதுவோடு இணைந்து எந்த கிரகமும் அவ்வப்போது வந்து சென்றாலும் கூட தொடர்ந்து குரு பெயர்ச்சிக்கு பின்பாக கடந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பின்பாக அந்த குருவினுடைய அந்த தெய்வீக அனுகிரகம் என்பது உங்களுடைய ராசிக்கு இருக்கிறது. ஆகையினால் ஆழ்ந்த ஒரு யோசனையோடு இருந்தாலும் கூட நல்ல சிந்தனைகளோடு நீங்கள் எதிலே செயல்பட்டாலும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு. மேலும் இந்த காலகட்டத்தில் கடந்த இருபத்தி ஏழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே குருவினுடைய நட்சத்திரத்திலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவான் பயணப்படுகிறார். அதன் காரணமாக வீடு மாற்றம், புதிய வீடு வாங்குவது, வீடு மாற்றம் என்றால் புதிய வீடு, வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீட்டிற்கு செல்வது, வீடு சார்ந்த பிரச்சனைகள் வம்பு வழக்கில் மிகப்பெரிய வெற்றியை காண்பது, சில செலவுகள் இருக்கும், வீடு பராமரிப்பு செலவு, வீட்டிலே ஏதேனும் திடீரென்று செலவுகள், மெயின்டெனன்ஸ் போன்ற விஷயங்கள் இருக்கும், வாகன பராமரிப்பு என்றெல்லாம் இருக்கும். அதோடு கூட அந்த இடத்திலேயே இருபத்தி எட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சுக்கிரனும் இணைந்து சிறப்புகளை ஏற்படுத்துகிறார். அந்த நிலையில் இப்போது என்ன சிறப்பு என்றால், வரலாறு காணாத அளவிற்கு மாளவியா யோகத்தை உங்களுக்கு நீண்ட நெடு மாற்றங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்கு மாளவிய யோகத்தினுடைய பலன்களை வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு முறைதான் இப்படி ஒரு அற்புதம் மாளவியா யோகம். உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல, அதுவும் எதையுமே பிரம்மாண்டப்படுத்தி தரக்கூடிய ராகுவோடு இணைந்து தரக்கூடிய காலகட்டம். இதை பற்றி பல பதிவுகளிலே விரிவாக அவ்வப்போது பார்ப்போம். அற்புதங்கள் ஆயிரம், அதிலே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த பதிவிலே உங்களுக்காக நான் எடுத்து சொல்ல காத்திருக்கிறேன். அன்பு நேயர்களே, கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் என்பது குறிப்பாக இருபத்தி எட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜனவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுக்கிரன் சனி பகவானோடு இணைந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த அற்புதம் என்பது உங்களுக்கு பல நிலைகளில வெற்றிகளை தரும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த சுக்கிரன் உங்களுக்கு மிக நட்பு கிரகம். இரண்டாம் இடத்துல உங்களுக்கு செல்வ செழிப்பை தரக்கூடிய, கையிருப்பை உயர்த்தக்கூடிய, பேச்சிலே இனிமையை தரக்கூடிய, அது மட்டுமல்ல குடும்பத்திலே நலன்களை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிரன் தருவார். இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்திலே சென்று சனி பகவான் மூல திரிகோணத்திலே இருக்கக்கூடிய சனி பகவானோடு இணைந்திருக்கக்கூடிய காலம் என்பது எதிரிகளிடம் இருந்து வெற்றி, எதிரிகள் மறைந்து போகக்கூடிய சூழ்நிலை, உடல் நலம், போட்டி என்று எது இருந்தாலும் சரி அதிலே சிறப்பு. அது மட்டுமல்ல, தாய் வழி உறவுகளிலே சிக்கல் இருந்தால் அந்த சிக்கல் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தில ஒரே ஒரு கவனம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது எதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிலைகளிலே சில சிக்கல் இருக்கும். குறிப்பாக தந்தை வழி நிலைகளிலே அல்லது குருவினுடைய நிலையாக இருக்கக்கூடியவர்கள் யாரை குருவாக கருதுகிறீர்களோ அவர்களுடன் தர்க்கம் செய்வதோ அல்லது தேவையில்லாமல் முட்டல் முரசல் போக்கையோ தவிர்ப்பது என்பது சிறப்பான நிலை. அதாவது இது வந்து ஜனவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி சற்றேறக்குறைய ஒரு நூத்தி இருபது நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் முப்பத்தி ஒன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இது வரலாறு காணாத ஒரு சிறப்பை தரும். காரணம் என்னவென்றால், சாதாரணமாக சுக்கிரன் ஒரு ராசியிலே நாற்பது நாற்பத்தைந்து நாட்கள் இருந்து அந்த பெயர்ச்சி என்பது இருக்கும். ஆனால் இப்படி ஒரு அற்புதம் மிக அரிதாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகையினால் வெற்றிக்கான வழிகள் பலவிதம். இதுல ஒரு விஷயம் அது தானாக தீரும், ஏற்பட்ட சிக்கல் தீரும் என்று உங்களுக்கு தலைப்பாக தந்திருக்கின்றேன். அதாவது ஆசை என்பது காதலாக மாறி, அந்த காதல் என்பது மோகமாக மாறி, மோகம் என்பது காமமாக மாறி ஏதேனும் உறவு முறை சிக்கல் இருக்கிறது, வாழ்க்கை துணையாக அமையும் என்று ஏதேனும் நினைத்திருக்கிறீர்கள். அதனால் ரகசிய உறவுகள் அல்லது திருமணத்தை தாண்டிய உறவுகள் ஏதேனும் இருக்கிறது என்று அந்த உறவுகள் பிரிந்திருந்தாலும் கூட அதனால் பிரச்சனை வருமோ, அதனால் சமுதாயத்திலே பெயர் கெடுமோ என்று நினைத்திருக்கிறீர்கள் என்றால், இது போன்ற நிலைகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அது இரண்டு நிலைகளிலே உங்களுக்கு அனுகூலமாக மாறும். ஒன்று, பிரச்சனை தரக்கூடிய உறவுகளாக அது இருக்கிறது என்றால் அது முழுவதுமாகவே கரைந்து காணாமல் போகும்.
அல்லது அந்த உறவு எதை கண்டு இது இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று வாழ்க்கைக்கு பயன்படுமோ என்று நாம் ஏற்படுத்திய உறவு சிக்கலாக மாறுமோ என்று வருத்தப்பட்ட அந்த நிலை, அதனால் வேதனைப்பட்டிருந்த அந்த சூழ்நிலை எல்லாம் மாறி அது மங்களகரமான மாங்கல்யத்தை தரக்கூடிய அற்புத நிலைக்கு மாறும். அதனால் ஆசை, அதனால் காதல், அந்த காதலினால் ஒரு மோகம், அது காமமாக மாறியிருந்தால் வெற்றிக்கான வழி. ரகசிய உறவுகள் வெளிப்பட்டு வெற்றிக்கான வழியை தந்து திருமணத்திலே முடிய வாய்ப்பு இருக்கும். வாய்ப்பு இருக்கும் அல்ல, வாய்க்கும். அது மட்டுமல்ல, பிரச்சனையானதாக இருக்கும் உங்கள் வாழ்க்கைக்கு உதவாது என்றால் அது உங்களை விட்டு அகலக்கூடிய அமைப்பை கன்னிராசி அன்பர்களுக்கு தருகிறது. இந்த சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் இடத்திலே ராகுவோடு இணைந்து பயணப்படக்கூடிய நாட்கள் என்றால் கிட்டத்தட்ட நூத்தி பத்து நாட்கள். இதிலே சில நாட்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அல்லது ஒரு மண்டலம் என்று கூட சொல்லலாம், நாற்பத்தி எட்டு நாட்கள். அது தொடர்ந்து நீங்கள் இணைந்திருக்கும் போது அந்த நாட்களிலே அதற்கான தனி பதிவை உங்களுக்கு தொடர்ந்து தருவேன். இப்போது கையிருப்பை உயர்த்தக்கூடிய முயற்சியில ஈடுபடுங்கள். குடும்பத்தை எப்படி அமைத்துக் கொள்வது என்ற முயற்சியில் ஈடுபடும் போது வெற்றி என்பது இருக்கும். அதே போல் தொழில் முறையில் கூட ஏதேனும் வாழ்க்கை துணை மட்டுமல்ல, தொழில் முறையிலே ஏதேனும் வெற்றிக்கான வழிகளை நீங்கள் நாட வேண்டும், தேட வேண்டும் என்று அதற்காக ஆசைப்பட்டு ஏதோ கடன் போன்ற விஷயங்களில் சிக்கியிருந்தீர்கள் என்றாலும் கூட, அதாவது கடன் வாங்கி ஆசைப்பட்டு அதிலே லயித்து அதிலே மோகப்பட்டு அதிலேயே காமப்பட்டு, அதாவது எப்படியாவது ஒரு தொழிலை முன்னேற்ற வேண்டும் என்று நினைத்து செலவு செய்து அதனால் சிக்கல் என்றால் அந்த சிக்கலும் தீரக்கூடிய அமைப்பு. இப்படி எந்த ஒரு விஷயம், ஆண் பெண் விஷயம் மட்டுமல்ல, வேறு எந்த விஷயத்திலும் சற்று ஆசை ஆசை இருந்தால்தான் ஒரு எய்ம் என்பது லட்சியம் உருவாகும். அது தவறே அல்ல. ஆனால் அது பல நிலைகளிலே அது காதலாக மாறி அதனோடு ஒட்டி கொண்டு அது பின்னர் மோகமாக மாறி அதனோடே பின்னி பிணைந்து டீப் அஃபெக்ஷனோடு இருந்து காமமாக மாறும்போது எப்படியாவது ஒரு வெற்றியை பெற்றுவிடலாம், அது நேர் வழியோ குறுக்கு வழியோ என்று இருந்து அதிலே சிக்கல் இருந்தால் அது எந்த விஷயமாக இருந்தாலும் அது தீரும். சுழற்றி அடிக்கப் போவது சுக்கிரன் உங்களுடைய கெட்ட விஷயங்களிலிருந்து உங்களை அகற்றி நல்ல விஷயங்களை தந்து அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் சுக்கிரனாக கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கையிருப்பையும் பேச்சில் வசீகரத்தையும் தரும். இப்போது ஆன்லைன் விஷயங்களிலே சோசியல் மீடியா, யூடியூப் போன்ற சேனல்களை நீங்கள் துவங்கினால் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது.